Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம், நம்ம ஜென்ரலாக வந்து இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Po Regulations அதில் உள்ளதான் பார்த்துட்டு இருக்கோம். Po ரெகுலேஷன்ஸில் உள்ள மாடிஃபிகேஷன்ஸ் அதெல்லாம் வந்து இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Magazine Post பார்க்குறோம். Magazine Post அதான் போஸ்ட் பார்க்கும்போது அதோட கையோட சேர்த்து உங்களுக்கு ஜியான் போஸ்ட் அப்படின்னு சொல்லி உள்ளதையும் பார்ப்போம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம அதை இன்னைக்கு பார்க்கல. ஜியான் போஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன் இதை பார்க்கல அப்படின்னா, இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆனதே பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அது தேவைப்படாது. ஸோ அதனால உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஸோ அதனால நம்ம இந்த கிளாஸ்ல ஜியான் போஸ்ட் பார்க்கல, நம்ம பார்க்க போகிறது Magazine Post மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் Magazine Post ஏன் சார் இப்படி Magazine Post புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ இந்த ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்என்பி வந்து ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணுறோம். ஆர்என்பினா என்ன, ரிஜிஸ்டர் நியூஸ் பேப்பர்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, பேர் அதே தான். ஆனால் முன்னாடி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இன்டர்வல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா not more than thirty one டேஸ்க்கு ஒருக்க பப்ளிஷ் ஆகணும். Not more than thirty one டேஸ்க்குள்ள publish ஆகணும். பப்ளிஷ்டு அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதாவது முப்பத்தொரு நாளைக்குள்ள கண்டிப்பாக ஒரு தடவை பப்ளிஷ் பண்ணணும். வீக்லியோ மந்த்லியோ இல்லை ஃபோர்ட் நைட்டோ அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆர்என்பியில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். ஆனால் இப்போ என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து வீக்லியாக மாற்றிட்டோம். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், வீக்லியாக மாற்றிருக்கோம். இதை நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்துட்டோம். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வீக்லியாக உள்ளவங்க மட்டும்தான் ஆர்என்பி அனுப்ப முடியும். மற்றவங்களாம் எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா பீரியாடிக்கல் போஸ்ட் தான் போவாங்க. இருந்தாலும் பீரியாடிக்கல் போஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா டேரிஃப் வந்து எப்படி இருக்குன்னா ப்ரைஸை பொறுத்து இருக்கு. இவ்வளவு இருபது இருபது ரூபானா ஒன்று, இருபது ரூபால இருந்து ஐம்பது ரூபானா ஒன்று, மோர் தென் ஐம்பது ரூபானா ஒன்று அப்படின்ற மாதிரி டேரிஃப் இருக்கு. ஆனால் இந்த மேகசின் போஸ்ட் பார்த்தீங்கன்னா சில ஆர்என்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய இது கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படின்றப்ப பீரியாடிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து அந்த ரேட்டு இல்லாமல் இவங்க வந்து சப்ஸ்கிரைபருக்கு இந்த மேகசின் போஸ்ட் என்ன சொல்ல வராங்கன்னா லிஸ்ட் ஆஃப் சப்ஸ்கிரைபர். இதுல இந்த கண்டிஷன் முக்கியமான கண்டிஷன் ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து லிஸ்ட் ஆஃப் போனோபைட் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக இருக்கணும். இது ஏற்கனவே நம்ம ஆர்என்பிக்கு படிச்சிருப்பீங்க. List of bonafide phone bonafide subscribers subscriber இருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த மேகசின் போஸ்ட் அனுப்ப முடியும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது என்ன அப்படின்றது minimum five hundred copies at a time அனுப்பணும். மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பீஸ் அனுப்பணும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆர்என்பியில் உள்ள கண்டிஷன் தான். ஆனால் ஆர்என்பி வந்து வீக்லியாக மாற்றுனதுனால அதில் இருக்க ஃபோர்ட் நைட் அனுப்புகிறவங்களோ இல்லை டென் டேஸ்க்கு ஒர்க் அனுப்புகிறவங்களோ இல்லை மந்த்லி அனுப்புகிறவங்களோ என்ன பண்ணிக்கலாம், இந்த மேகசின் போஸ்ட்டுக்கு வந்துடலாம். ஸோ கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேகசின் போஸ்ட்டுக்கு கண்டிஷன் வந்து முதல் வந்து லிஸ்ட் ஆஃப் போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அப்புறம் minimum five hundred copies at a time. ஓகேவா? இந்த ரெண்டு கண்டிஷன் உள்ளவங்க தான் மேகசின் போஸ்ட் அனுப்ப முடியும். இது போக ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் முன்னாடியே, இந்தியாவில் பீரியாடிக்கல் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க.
இந்தியாவில் பீரியாடிக்கல் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அந்த Press and Registration of Periodical Act, Press and நம்ம பழைய இதுபடி பார்த்தீங்கன்னா ஆர்என்ஐன்னு சொல்லுவோம், ஆர்என்ஐன்னு சொல்லுவோம். இப்போ படி பார்த்தீங்கன்னா Press and Registration of Periodical Act, Press and Registration of Periodical Act, Periodicals Act. இதுல உள்ளதை பத்தி அவங்க சொல்லி இதுல உள்ள ப்ரொவிஷன்ஸ் படி அவங்க நடத்தணும் மேகசின். அப்படி இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இந்த பீ பீரியாடிக்கலை நடத்த முடியும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி அந்த பிரஸ் அண்ட் பீரியாடிக்கல் இது படி பண்ணணும். இது யாரு கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பிரஸ் பிஆர் அப்புறம் G I, Press Registrar General of India அப்படின்னு ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க. ஆர்என்ஐக்கு தான் இன்னொரு புது பேர் இவங்க. இவங்க தான் அப்ரூவல் கொடுக்கணும். இவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கினா மட்டும்தான் இந்தியாவுல என்ன பண்ணிக்கலாம், பீரியாடிக்கல் கொடுக்கலாம். இவங்க எதை பேஸ் பண்ணி அப்ரூவல் கொடுப்பாங்கன்னா இந்த ஆக்ட் படி இருக்கான்னு பார்ப்பாங்க. ஒரு ஒரு பப்ளிகேஷன் வந்து இந்த ஆக்ட் படி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த இதுல அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அது போக இந்த கண்டிஷன்ஸ் தான் இருக்கணும். இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகசின் போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ மேகசின் போஸ்டோட டேரிஃப் என்ன அப்படின்னு பார்ப்போம். மேகசின் போஸ்ட்டுக்கு டேரிஃப் என்ன கொடுக்குறாங்கன்னா நம்ம இந்த டைரக்ட் போஸ்ட் மாதிரி ரெண்டா கொடுக்குறாங்க. முதல் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா up to two hundred grams, up to two hundred grams ஒரு டேரிஃபு. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா additional hundred grams, additional hundred grams. இங்கே நான் அந்த டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்லாம் சொல்லும்போது பார்ட் there of யோசிச்சுக்கோங்க. பார்ட் there of நீங்கள் போட்டுக்கோங்க. பார்ட் there of அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நூறு கிராம் இல்லாட்டாலும் இப்போ இரநூத்தி பத்து கிராம் இரநூத்தி இருபது கிராம் இருந்தாலும் அப்படிதான். ஓகேவா? ஸோ இங்கே வந்து என்ன ரெண்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா முனிசிபல் ஏரியா சொல்றாங்க. ஏரியா வந்து டெலிவரி ஏரியா, டெலிவரி ஏரியான்னு சொல்றாங்கன்னா within the other than municipal area, outer than municipal area, municipal ஏரியாவுக்கு வெளியே கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. முனிசிபல் ஏரியா அதாவது outside of the municipal area, எக்ஸாக்டான வார்த்தை. Out side of the municipal ஏரியாவுக்கு வெளியே கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு வந்து பன்னெண்டு ரூபாய். அதுக்கு அடுத்த ஒவ்வொரு அடிஷ்னல் ஹண்ட்ரட் கிராமுக்கும் அண்ட் பார்ட் தேராஃபுக்கு மூணு ரூபாய். இதுக்கு மூணு ரூபாய், இதுக்கு பன்னெண்டு ரூபாய். இது வந்து out side the municipal area. இப்போ within the municipal area, within the municipal ஏரியாவாக இருந்தது அப்படின்னா up to two hundred grams வரைக்கும் ருபீஸ் எயிட் ரூபா, எட்டு ரூபா. இங்கே அதே மூணு ரூபா தான். லைக் நம்ம டைரக்ட் போஸ்ட் மாதிரி அங்கே வந்து within the city, inter city, அப்புறம் இன்ட்ரா சிட்டி அப்படின்னு ரெண்டு இது பிடிச்சிருப்பாங்க. ஒரு ரூபா ஐம்பது காசு ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ஒரு ரூபா இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே எவ்வளோனா பன்னெண்டு ரூபா, மூணு ரூபா, எட்டு ரூபா, மூணு ரூபா. இப்போ அவுட் சைடு the municipal ஏரியானா இது வித்தின் the municipal area. இதெல்லாம் வந்து இதோட கண்டிஷன். இது போக இதுல என்ன ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க, முத மேகசின் போஸ்ட்ல என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. மேகசின் போஸ்ட்னா என்னன்னு பார்த்துட்டோம், அதோட கண்டிஷன் பார்த்துருக்கோம், அதோட டேரிஃப் பார்த்துருக்கோம். இப்போ ஃபெசிலிட்டி, முக்கியமான ஃபெசிலிட்டி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா இதுல வந்து ட்ரேஸ் அண்ட் ட்ராக் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. ட்ராக் அண்ட் ட்ரேஸ் முத இது வந்து எப்படி சார் இதை ட்ராக் அண்ட் ட்ரேஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல முக்கியமான ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆர்டிகலையும் ஒரு பார் கோட் கொடுப்பாங்க. அந்த பார் கோடை வந்து என்ன பண்ணணும்னா இதுல பிரிண்ட் பண்ணிருக்கணும். அந்த மேகசின் போஸ்ட் பார்த்தீங்களா, அது மேல வந்து செப்பரேட் பார் கோட் சீரியஸ் ஒன்று இவங்களுக்குனே கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ண போறாங்க நம்ம கிட்ட மேகசின் போஸ்ட். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணும்போது அவங்களுக்கு செப்பரேட் பார் கோட் கொடுத்துருவாங்க. இந்த பார் கோட் வந்து கண்டிப்பா பிரிண்ட் பண்ணிருக்கணும். பார்கோட் டு பி பிரிண்டட் அப்படி போட்டுக்கோங்க. பார்கோட் டு பி பிரிண்டட் எங்க அந்த மேகசின் போஸ்ட் மேலே பிரிண்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதை ரிசீவ் பண்ணும்போது நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது எங்க இருக்கு அப்படின்னு நம்ம ட்ரேஸ் அண்ட் ட்ராக் பண்ணி ட்ராக் அண்ட் ட்ரேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எஸ்எம்எஸ் அலர்ட் கொடுப்போம். எஸ்எம்எஸ் அலர்ட் யாருக்கு? சப்ஸ்கிரைபருக்கு. இப்போ நம்ம வந்து இவங்க கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எஸ்எம்எஸ் அலர்ட் ஃபார் சப்ஸ்கிரைபர். அந்த சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்களா? இங்கே எங்க சொல்லியிருக்கோம்? இந்த போனோஃபைட் சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்கோமா? இந்த சப்ஸ்கிரைபருக்குலாம் மெசேஜ் போயிடும், உங்களுக்கு வந்து இந்த ஆர்டிகல் வந்து இங்கே வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. நம்ம எப்படி இந்த ஸ்பீடு ஆர்எல்க்குலாம் வருதோ அதே மாதிரி எஸ்எம்எஸ் அலர்ட் கொடுக்குறோம் அந்த சப்ஸ்கிரைபருக்குலாம். ஓகேவா? இதெல்லாம் கொடுக்குறோம். இதுக்கப்புறம் என்ன பண்றோம், பிஎன்பிஎல் உண்டு. இதுல இவங்க வந்து B N P L option book now pay later அது பண்ணிக்கலாம். இல்லை அட்வான்ஸ் கிரெடிட் ஃபெசிலிட்டி உண்டு இவங்களுக்கு. அட்வான்ஸ் கிரெடிட் ஃபெசிலிட்டி அதுவும் இவங்களுக்கு உண்டு. ரெண்டுமே வந்து இவங்களுக்கு முன்னாடியே மொத்தமாகவும் அவங்க பணம் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பிஎன்பிஎல்லாவும் என்ன பண்ணிக்கலாம், ரெண்டாவுமே அவங்க பண்ணிக்கலாம். ஓகேவா? அட்வான்ஸ் கிரெடிட் கழிச்சுக்கிறது, அட்வான்ஸ் கிரெடிட் ஃபெசிலிட்டி அதுவும் உண்டு, பிஎன்பிஎல் ரெண்டுமே இவங்களுக்கு உண்டு. ஓகேவா? இதான் வந்து மேகசின் போஸ்டோட கண்டிஷன்ஸ். இப்போ என்னன்னா, இந்த மேகசின் போஸ்ட் எல்லா சர்க்கிளையும் இம்ப்ளிமெண்ட் அப்படின்னா இல்லை. முக்கியமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, கண்ட்ரியில வந்து ஒரு பத்து சர்க்கிள்ல மட்டும்தான், பத்து ஊர்ல மட்டும்தான், சர்க்கிள் கூட சொல்ல முடியாது, ஒரு பத்து ஊர்ல மட்டும்தான் இது இம்ப்ளிமெண்டே பண்ணியிருக்காங்க. எங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பார்க்கணும். டெல்லி ரெண்டு, அகமதாபாத், சென்னை, ஏழாவது வந்து கல்கத்தா, எட்டாவது வந்து கவுகாத்தி கவுகாத்தி ஒன்பதாவது வந்து லக்னோ, பத்தாவது வந்து போபால்.
இந்த பத்து ஊரில் மட்டும்தான் முத முத நம்ம என்ன பண்ணுறோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து எங்கே அவங்க தான் வந்து நம்ம அந்த லொக்கேஷனில் கொடுக்கணும். எங்கே கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து ஊரில் இருக்கிற பிஎஸ்ஓ, பிஎஸ்ஓனா ப்ரெஸ் சார்ட்டிங் ஆஃபீஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. பிஎஸ்ஓனா ப்ரெஸ் சார்ட்டிங் ஆஃபீஸ் அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, ஆர்எம்எஸ்ல இருக்குது. நீங்கள் வால்யூம் ஃபைவ் படித்து பார்த்தீங்கன்னா அதில் வரும், வால்யூம் ஃபைவ்ல வரும் இது வந்து. ஓகேவா? அந்த ப்ரெஸ் சார்ட்டிங் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே போய் அவங்க கொடுக்கலாம். அப்படின்னு நம்ம அங்கேருந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஆர்எம்எஸ் ஆஃபீஸ்லயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லயோ எங்கனாலும் அவங்க கொண்டு வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த தபாலை கொடுத்துக்கலாம், நம்ம அங்கேருந்து வாங்கிக்குவோம். இதை டெலிவரி பண்ணுறது பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஸ்பெசிஃபிக் தான். லைக் ஸ்பீட் போஸ்ட் மாதிரி தானே, barcode trace trace and track and ட்ரேஸ்லாம் கொடுக்கறதுனால அட்ரஸ் ஸ்பெசிஃபிக் டெலிவரி வந்து டெலிவரி வந்து அட்ரஸ் ஸ்பெசிஃபிக். ஓகேவா? டெலிவரி ரீச் கண்டிஷன் மேகசின் போஸ்ட் வந்து இப்போ சொன்ன கண்டிஷன் லைக் லைக் அந்த பிஆர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அந்த periodical register of general of India இருக்காங்களா, அவங்ககிட்ட அப்ரூவல் வாங்கல, இல்லை அந்த வெயிட் லிமிட் தாண்டிட்டு இரநூறு கிராம் தாண்டி போயிட்டு அந்த மாதிரி ஏதாவது வந்து அந்த கண்டிஷன்ஸை மீட் அவுட் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டேரிஃப் எவ்வளோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்டோட சார்ஜ் நம்ம பண்ணணும். ஸ்பீட் போஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஆர்டிகலை வந்து ஸ்பீட் போஸ்ட்டாக வந்து நம்ம இது பண்ணுவோம். இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் கண்டிஷன் சொல்லி சொல்லுவாங்க அந்த வார்த்தை. இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் கண்டிஷன்னா மேகசின் போஸ்ட்டுக்குன்னு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, அதை மீட் அவுட் பண்ணாமல் இந்த ஆர்டிகலை மேகசின் போஸ்ட்டாக டெலிவரி பண்ணாங்கன்னா we may take it as the magazine post as speed post. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் மேகசின் போஸ்ட்டை பற்றி இது. முடிஞ்ச இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பண்ணுறோம், மேகசின் போஸ்ட்டோட எஸ்ஓபியை வந்து நாங்கள் அட்டாச் பண்ணுறோம். கோ த்ரூ பண்ணி பாருங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நியூவாக இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கிறதுனால இது கேட்கறது.